வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. எக்வதோர் நாட்டில் உள்ள மெக்சிகோ தூதரகத்தில் இருந்து எக்வதோர் நாட்டின் முன்னைய வைஸ் பிரசிடென்ட்டை காவல்துறையினர்கள் கைது செய்துள்ளனர். ஊழலின் காரணத்தால் இவர் கைது செய்யப்பட வேண்டும். வெள்ளிக்கிழமை மெக்சிகோ நாடு ஹொர்கே கிளாஸிற்கு தஞ்சம் கொடுத்து பாதுகாப்பாக வெளிநாடு கொண்டு செல்வதாக கூறியிருந்தது. இதை கூறி சில மணி நேரங்களில் காவல்துறையினர் இவரை கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து மெக்சிகோ நாடு எக்வதோருடனான தொடர்புகளை நிறுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பலத்த மழை காரணத்தால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. ஒரு மாதத்தில் பெய்யும் மழை ஒரு நாளில் கொட்டியுள்ளது. நீர்மட்டம் அதிகரித்ததால் அணையிலிருந்தும் தண்ணீர் ஊற்றுகின்றது. பாதுகாப்பிற்காக பலர் தங்கள் வீட்டை விட்டு விலக வேண்டும். பிரேசில், தாய்லாந்து போன்ற வெப்பமான நாடுகளில் டெங்கு ஃபீவர் அதிகமாக பரவுகின்றது. தாய்லாந்தில் கடந்த வருடம் 20,000 மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டனர். 2022ஆம் ஆண்டை விட இது இருமடங்கு அதிகமாகும். இதை குறைப்பதற்காக தாய்லாந்து நாடு பாங்காக்கில் கிருமி மருந்தை புகையாக அடிக்கின்றனர். ஜப்பான் உருவாக்கிய புதிய டெங்கு தடுப்பூசி விலையாக உள்ளதால் இந்த வழியை முயற்சிக்கின்றனர். நன்றி, வணக்கம்.